அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது அகத்திய பெருமான் அருளிய திருமகள் துதி. செல்வம் பெருகவும், கடன் தொல்லை நீங்கவும், சொத்து சேர்க்கை உண்டாகவும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கவும் அகத்திய பெருமான் அருளிய இந்த திருமகள் துதியை தினமும் சொல்லி வந்தாலே போதும், சகல விதமான செல்வங்களும் உண்டாகும். திருமகளான மகாலட்சுமியை போற்றும் துதி இது. இந்த துதியை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் 9 முறை கூறி துதிப்பது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாகவும், மாலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாகவும் வீட்டில் மகாலட்சுமி படத்திற்கு தீபம் ஏற்றி இத்துதியை தேவியை மனதில் நினைத்து 27 முறை கூறி துதித்து வந்தால் உங்கள் தொழில் வியாபாரங்களில் தங்கு தடையற்ற பணவரவு அதிகரிக்கும், பொன் ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும், வீட்டில் பொருளாதார கஷ்டநிலை நீங்கி செல்வ வளம் கூடும். அகத்திய முனிவர் தம்முடைய மனைவியோடு கொல்லாபுரம் என்னும் ஊருக்குச் சென்றார். கொல்லாபுரத்தில் உள்ள திருமகள் திருக்கோவிலிற்கு சென்று அங்கு குடிகொண்டிருக்கும் திருமகளை போற்றி பின்வரும் திருமகள் துதியை பாடினார். இதனால் திருமகளும் மனமகிழ்ந்து அகத்திய மகரிஷியிற்கு காட்சி கொடுத்து, அகத்திய மகரிஷியே, தங்களின் போற்றிப் பாடலிற்கு நான் மிகவும் மனமகிழ்ந்தேன். இப்பாடலை யாரொருவர் உள்ள தூய்மையோடு பாடி போற்றுகிறாரோ அவர் அரிய பெரிய இன்பங்களை அடைவார்கள். இப்பாடல்கள் எழுதப்பெற்ற ஏடானது இல்லத்திலே இருக்குமானால் வறுமையை கொடுக்கின்ற தவ்வையானவள் அவ்வில்லத்தை அடைய மாட்டாள் என்று திருவாய் மலர்ந்தருளினார்கள். இப்பாடல்களை நாள்தோறும் படிப்பவர்கள் வறுமை நீங்கி செல்வத்தை அடைந்து அச்செல்வத்தினாலான பயனையும் அடைவார்கள். சகல செல்வங்களையும் தரக்கூடிய திருமகள் துதி. மூவுலகம் இடறியற்றும் அடல உணர் உயிரொழிய முனிவு கூர்ந்த பூவை உரள் திருமேனி அருட்கடவுள் அகன்மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொல்லா புறத்தினிது சேர்ந்து வைகும் பாவை இருதாள் தொழுது பழமறைதேர் குறுமுனிவன் பழிச்சுகின்றான். கொழுதி இசை அழிமுரலும் தாமரை மென் பொகுட்டிலுரை கொள்கை போல மழையுறழுந்திருமேனி மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே முழுதுலகும் இனிதீன்ற அருட்கொம்பே கரகமலம் முகிழ்த்தென்னாளுங் கழிபெருங்காதலில் தொழுவோர் வினைதீர அருள் கொழிக்குங் கமலக்கண்ணாய் கமலை திருமருமார்பன் மனைக்கிழத்தி செழுங்கமலக் கையாய் செய்ய விமலைபசுங் கழைகுழைக்கும் வேனிலான் தனையீன்ற விந்தை தூய அமுதகும்ப மலர்க்கரத்தாய் பாற்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்சத் திமிரமகன்றிட ஒளிருஞ் செழுஞ்சுடரே என வணக்கஞ் செய்வான் மன்னோ.
மடற்கமல நறும்பொகுட்டில் அரசிருக்கும் செந்துவர்வாய் மயிலே மற்றுன் கடைக்கணருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெலாம் காவல் பூண்டான் படைத்தனன் நான் முகக்கிழவன் பசுங்குழவி மதிபுனைந்த பரமன் தானும் துடைத்தனன் நின் பெருஞ்சீர்த்தி எம்மனோரால் எடுத்துச் சொல்லர் மாற்றோ மல்லல் நெடும் புவியனைத்தும் பொதுநீக்கித் தனிபுறக்கு மன்னர்தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லாக் காட்சியோரும் வெல்படையில் பகை துறந்து வெஞ்சமரில் வாகைபுனை வீரர் தாமும் அல்லிமலர் புகுட்டுரையும் அணியிழைனின் அருள் நோக்கம் அடைந்துள்ளாரே. செங்கமலப் பொலந்தாதில் திகழ்ந்தொளிரும் எழின்மேனித் திருவே வேலை அங்கண் உலகிருள் துறக்கும் அலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்கானில் பொறுப்பில் மண்ணில் எங்குளை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா என்று தமிழ் குறுமுனிவன் பன்னியொடும் இருநிலத்தில் இறைஞ்சலோடும் நன்றுனது துதி மகிழ்ந்தோம். நான் மறையோய் இத்துதியை நவின்றோர் யாரும் பொன்றலரும் பெரும்போகம் நுகர்ந்திடுவர். ஈங்கிதனைப் பொறித்த ஏடு மன்றல்மனை அகத்திருப்பின் வறுமைதரு தவ்வை அவன் மறுவல் செய்யாள். அன்பர்களே, அகத்திய பெருமான் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திருமகள் துதியை தினமும் சொல்லி வந்தாலே போதும், வறுமை நீங்கி சகலவிதமான செல்வங்களும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.